இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்ற யோசனையில் இருந்தேன். சரி, தோட்டத்து பக்கம் போய் பார்க்கலாம், அங்கே ஏதாவது ஒரு காய் காய்ச்சிருக்கும் இல்லைங்களா, சரி அதை எடுத்து இன்றைக்கி சமையலுக்கு பயன்படுத்திக்கலான்ட்டு தோட்டத்துக்கு வந்தேங்க. ஆனால் நிறைய காயெல்லாம் காய்ச்சிருச்சு. முருங்கீரையிலேருந்து கீரை வகையிலேருந்து காய் வகையிலேருந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே பறிச்சாச்சு. சரி இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனையில் தோட்டத்து பக்கம் வந்தால் சரி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லைங்களா. பார்த்தீங்கன்னா பாகற்காய்ங்க. பாகற்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறிய காயாக தான் இருந்தது. நான் ஒரு ரெண்டு மூணு நாள் ஊருக்கு போயிருந்தாலும் அதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி போய் பார்த்தோம்னா எப்படி இருக்குது தெரியுங்களா? ஒரு அஞ்சு ஆறு ஏழு காய் இருக்குங்க. அது போதுமானது. ஒரு ரெண்டு பேருக்கு அந்த பாகற்காய் போதுமானது. பாகற்காய் சா உடம்புக்கு நம்ம சேர்த்துக்கிறதுனால கசப்பு தன்மையுடையதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. அதனால் பாகற்காய் வந்து நம்ம வந்து செய்து சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதில் எண்ணெயெல்லாம் நிறைய சேர்க்காம நல்லா தண்ணியில் வேக வச்சு, ஏன்னா பாகற்காய் என்பது வந்து கசப்பு தன்மை, அந்த கசப்பு தன்மையோடு சாப்பிட்டா தான் அது வந்து நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகற்காயை நல்லா வேக வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு நீங்கள் அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், அதில் அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்காம போயிடும். கொஞ்சம் சாப்பாடு சூடாக போட்டு இந்த பாகற்காயை கொஞ்சம் பிரட்டி சாப்பிட்டோன்னா போதும், நமக்கு அவ்வளோ சத்து கிடைக்குங்க. சரின்ட்டு நான் வந்து தோட்டத்துக்கு போனேன். சரி இந்த பாகற்காய் பறிக்கலாம் அப்படின்ட்டு, சரி சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி பறிச்சுக்கலான்னு. அது மட்டும் இல்லை, பாகற்காய் தோட்டம் அமைக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. முதல்ல நான் பெரிய தோட்டம் வச்சுருந்தேன். அது என்ன ஆச்சு, மேலே வந்து அந்த பந்தல் மாதிரி போட்டவுடனே சரி மேலே கொஞ்சம் இழுத்து கட்டலான்னு போனேன். போனால் அவன் உடனே வந்து அங்கங்கே வந்து கட்டாயிடுச்சு. ஒரு அஞ்சு ஆறு கொடி பாழாயிடுச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தேன். கடைசியில் பார்த்தா எனக்கே தெரியாமல் ஒரு பாகற்காய் கொடி அழகாக முளைச்சி வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது எப்போ வளர்ந்து எப்போ நம்ம காய் கொடுக்க போகுதுன்னு அப்படின்னு நினச்சேன். ஆனால் பாருங்கள், ரொம்ப வேகமாக வளர்ந்துருச்சு. அதுக்கு வேண்டிய அந்த கொடிக்கு வேண்டிய அந்த அது அந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த கயிறுலாம் கட்டி மேலே எழுப்பி பந்தல்லாம் போட்டு எழுப்பி இப்படி கொடுக்கணும் இல்லைங்களா, அந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு ஒரு கயிறை கட்டி அதை மேலே எழுப்பி எழுப்பி வளைச்சி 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 விட்டு போவேன். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய்கள் கொடுத்துருக்குங்க. நம்ம சின்ன கொடி தான் பார்க்கக்கூடாது, சின்ன செடிகள் தான் பார்க்கக்கூடாது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுத்து அதுக்கு வேண்டிய தண்ணியை கொடுத்தோம்னா அது நமக்கு தேவையான எல்லாவற்றையும் நமக்கு அது கொடுத்துருங்க. அந்த மாதிரி வளர்ந்த காய் தாங்க இந்த பாகற்காய் கொடி. பாருங்கள் எப்படி படர்ந்துருக்கு பாருங்கள், எல்லா பக்கமும் படர்ந்துருக்கு. காயும் நல்லா காய்ச்சிருக்கு, அதுக்கு கொடியும் நல்லா அழகாக படர்ந்துருக்கு. அதனால் அதை ரொம்ப பராமரித்து பாதுகாப்பது ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தாங்க எல்லாமே கிடைக்கும்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை, நிறைய காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி கத்திரிக்காய் முதல் கொண்டு கொய்யாக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி பல காய்கள்லாம் நான் இந்த மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். சரி, எமர்ஜென்சிக்கு வேணும்னா நம்ம வந்து கடைக்கு போக வேண்டியதே இல்லை. நம்ம தோட்டத்துக்கு போய் ஏதாவது ஒரு காய் காய்ச்சிருக்கும். முதல்ல ரெண்டு மூணு செடிகள் கொடிகள் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் நிறைய வச்ச உடனே இந்த நேரத்துக்கு ஒரு காய் குடிக்கும், காய் கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து அந்த காய் இருக்காது. அப்புறம் வேறு ஒரு காய் நமக்கு கொடுக்கும். இப்படி மாறி மாறி நமக்கு ஒரு ஒரு காய்களாக இந்த தோட்டங்கள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். காலையில் எழுந்தால் தோட்டத்து பக்கம் போய் க அந்த தோட்டத்துக்கு வேண்டிய பராமரிப்பு நம்ம பண்ணணும். மழை பெஞ்சுதுன்னா கொஞ்சம் வந்து மண்ணெல்லாம் எடுத்து நல்லா தோண்டி நல்லா அது கொஞ்சம் ஃப்ரீயாக உரம் போடுற மாதிரி நம்ம வந்து அமைச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் கொடிகள்லாம் சாஞ்சிருக்கும். அந்த கொடிகள்லாம் நிமித்தி நம்ம என்ன செய்யணும், அதை நூல் இல்லைன்னா கயிறு போட்டு கட்டி வைக்கணும். முக்கியமானது வந்து சூரிய ஒளி படுற மாதிரி நம்ம வந்து நம்ம அந்த தொட்டிகளை கொஞ்சம் வைக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம ஒவ்வொரு காய்கனிகளை நம்ம வந்து அறுவடை செய்யும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பாகற்காய் பொரியல் மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு தான் செய்ய போகிறேன். அதுதான் இன்றைக்கி எங்களுக்கு பொரியல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன விதைகள் இருக்கோ அந்த விதைகளை வந்து காலையில் எழுந்தால் போட்டு வந்துடுங்க. மறுநாள் போய் காலைல பாருங்கள். அதுக்கு பராமரிப்பு கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க, அதுக்கு தண்ணி கொடுங்க, உரங்கள் உங்க கொடுங்க, போதுமானது. Thanks for வாட்சிங்.